வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு தோழியோட கமெண்ட் பற்றி தான். அவங்க வந்து எவ்வளோ பிரச்சனை இருந்தும் அவங்க வந்து எப்படி ப்ரெக்னென்ட் ஆகிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லி இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. நிறைய பேருக்கு வந்து பிசிஓடி பிரச்சனை இருக்கும்போதே அக்கா எனக்கு பிசிஓடி இருக்குது, குழந்தை தள்ளி போகுதுன்னு ரொம்ப வரி பண்ணுறீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய பெரிய ப்ராப்ளம் இருக்கக்கூடிய தோழிகளுக்கு கூட அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுற சில விஷயங்கள் அவங்களுக்கு வந்து கை கொடுத்துருது. எப்போவுமே நம்பிக்கையும் விடாமுயற்சியும் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா சக்ஸஸ் வந்து ரொம்ப தூரத்தில் இல்லை. அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு குழந்தை தள்ளி போகிறதுக்கு முக்கிய காரணம், முதல் காரணமே ஸ்ட்ரெஸ் தான். எல்லாருக்குமே வந்து Pregnancy பாசிட்டிவ் ஆகுது. நமக்கு முன்னாடி நமக்கு அப்புறம் கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் வந்து குழந்தை வந்துருச்சு, அவங்க குழந்தை பிறந்த நாள் கூட நம்ம போயிட்டு வந்துட்டோம், இன்னும் நமக்கு Pregnancy பாசிட்டிவ் ஆகலை. என்னோடய சிஸ்டருக்கு வந்து எனக்கு அப்புறம் தான் கல்யாணம் ஆச்சு, அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்துச்சு. இந்த மாதிரி நிறைய கமெண்ட் வந்து நான் பார்த்துருக்கேன். இது வந்து அதாவது இதை வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தான் இது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு தெரியும். குழந்தை இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காகவே சொந்த பந்தங்கள் கூட கிட்டையும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸும் கூட அட்டன் பண்ணாமல் நிறைய தோழிகள் வந்து இருக்கீங்க. நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தேன். ஆனால் குழந்தை இல்லை அப்படிங்கிறது வந்து உங்களுடைய தவறு கிடையாது. நீங்களே வந்து உங்களை பனிஷ் பண்ணிக்காதீங்க. இதனால் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கெமிக்கல்ஸ் வந்து உங்கள் உடம்புல வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். இதனால் ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை வரும். ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஓவர் ஆகும் பொழுது குழந்தையின்மை பிரச்சனை வந்து மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. நம்பிக்கையாக விடாமுயற்சியாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து Pregnancy பாசிட்டிவ் ஆகும். இப்போ வந்து அந்த தோழியோட கமெண்ட் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். அவங்க கமெண்ட்டை வந்து அப்படியே நான் ரீட் பண்ணுறேன் பாருங்கள். ஹாய் சிஸ்டர், ரொம்ப ரொம்ப thanks sister. நான் Pregnancy கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். Thirty two day irregular period, severe pics, அது என்னன்னு எனக்கு தெரியல. Follicular study five times, I U I two time, I V F one time follow பண்ணி not success. Operation பண்ணாதான் baby தங்குன்னு சொன்னாங்க. அதிலிருந்து ஹாஸ்பிட்டல் போகிறத ஸ்டாப் பண்ணிட்டேன். அவங்க வந்து பாதி பாதியாக டைப் பண்ணியிருக்காங்க, நான் முழுசாக வந்து ரீட் பண்ணுறேன். Eighty K G six K G weight loss பண்ணியிருக்கேன். அதாவது எண்பது கேஜி அவங்க இருந்திருக்காங்க போல். ஆறு கிலோ உடல் எடை வந்து குறைச்சிருக்காங்க. அதனால் வந்து எழுபத்தி நாலு கிலோவில் வந்து அவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. அவங்க ஃபாலோ பண்ண விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. வெந்தய டீ, ஊற வைத்த பாதாம், டெய்லி வாக்கிங் பண்ணியிருக்காங்க அரை மணி நேரம், செவ்வாழை பழம் எடுத்திருக்காங்க தினமும், நாலு மந்த் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஒயிட் சுகர் வந் white sugar rice carb full avoid பண்ணிட்டேன். அதாவது வெள்ளை சர்க்கரை, வெள்ளை அரிசி இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணியிருக்காங்க போல். நான் நான் வந்து இதுக்கு முன்னாடியே கூட ரெண்டு மூணு பதிவில் வந்து சொல்லியிருந்தேன், கொஞ்சம் வெள்ளை அரிசி எடுத்துக்கிறத தவிர்த்து நாட்டு ரக அரிசிகளை வந்து எடுத்துக்கோங்க, அது வந்து உங்களோட ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை இந்த தோழி வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. சிறுதானியம் அதிகமாக எடுத்திருக்காங்க. கம்பு, வரகு, திணை, ராகி கூழ்லாம் வந்து எடுத்திருக்காங்க லஞ்சுக்கு. மார்னிங்க்கு சுண்டல், அதாவது பிரேக்ஃபாஸ்ட்டு அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சுண்டல், வெள்ளை சுண்டல், காராமணி, கடைப்பருப்புன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. பாசிப்பருப்பு, பச்சை பயிறு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் டின்னருக்கு ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் சாலட் வந்து எடுத்திருக்காங்க. ராகி தோசை, மில்லட் தோசை, சோளம் தோசை இதெல்லாம் வந்து ஹெல்த்தியாக எடுத்ததுனால தான் எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆச்சு. இதை வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வந்து ஒன்ஸ் பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகிடுச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த மாதமே கூட உங்களுக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகிடும். பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஓவுலேஷன் சரியாக நடக்கலை அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து பீரியட்ஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்குது. கரெக்டாக கால்குலேட் பண்ணி இருந்தாலே கண்டிப்பாக வந்து karbam உருவாயிடும். அந்த உருவாகக்கூடிய கருமுட்டையானது ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக தான் இப்போ நம்ம இவ்வளோ விஷயங்களை செய்கிறோம். இந்த தோழியும் அதை தான் செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். இவங்க வந்து ஃபோர் மந்த்ஸ் நான் வந்து ஃபாலோ பண்ணேன், அதுலேயே நல்ல ரிசல்ட்ஸ் வந்து கிடச்சிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். நான் வந்து எந்த ஒரு ரெமெடி சொன்னனாலும் கண்டிப்பாக வந்து ஒரு மூன்று மாதங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அட்லீஸ்ட் ஒரு நாற்பத்தெட்டு நாட்களாச்சும் தொடர்ச்சியாக எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன். காரணம் இதுதான்.
நம்ம விட்டு விட்டு எடுக்கும்பொழுது உடம்பு சரியாகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம்னா அதோட ரிசல்ட்ஸ் வந்து நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால தான் கண்டினியூஸாக எடுங்கன்னு நான் வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா தோழிகளுக்குமே நல்ல முறையில் ஆரோக்கியமான முறையில் karbam தங்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.